வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. வாஸ்து இப்போ எங்கே பார்த்தாலும் வாஸ்து வாஸ்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. வாழ்க்கை வளமாக அமைய வாஸ்து முறையை நமது வீட்டில் அமைதியும் அன்பும் செல்வம் பொங்கி வழியும். இங்கு முக்கியமான மூலைகளான ஈசானிய மூலை, அக்னி மூலை, குபேர மூலை, நிருதி ஆகிய மூலைகள் இருக்க வேண்டி இருக்கக்கூடாத பொருட்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஈசான மூலை வந்து வடகிழக்குங்க. வழியிலேயே சகல சௌபாக்கியங்களை வீட்டிற்குள் வருகிறது. எனவே இம்மூலையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். North east. ஈசான மூலையில் பூஜை அறை, குழந்தைகள் படிப்பறை, படுக்கை அறை, வயது முதிர்ந்தவர்களின் படுக்கை அறைகளை அமைக்கலாம். ஈசான மூலையை அடைப்பது போல் நிலைப்பேழி வைக்கக்கூடாது. அம்மி, ஆட்டுக்கல், விறகு, சுமை, தேவையற்ற பழைய பொருட்களையும் அடைத்து வைக்கல் ஆகாது. வீட்டில் பிரதான ஈசான மூலையில் கழிப்பறை, குளியலறை, செப்டிக் டேங்க், துணி துவைக்கும்கள் போன்றவை இருக்கக்கூடாது. பரணியில் ஈசான மூலையில் பொருட்களை நீங்கள் வைக்கக்கூடாது. வீட்டின் ஈசான மூலை கீழ்நிலை தொட்டி, கிணறு போன்றவை அமைக்க வேண்டிய இடம். ஈசான மூலையில் நீரோட்டம் இல்லாத பொழுது தென்மேற்கு தென்கிழக்கு தவிர்த்து கிணறு தோண்டவும். பிறகு ஈசான மூலையில் கீழ்நிலை தொட்டி அமைக்கலாம். அக்னி மூலை, அதாவது தென்கிழக்கு மூலை, இங்கு சமையல் கூடம் இருக்க வேண்டும். பெண்களின் மன உடல் நலத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தும் மூலையாதலால் பழுது இல்லாமல் அமைக்க வேண்டும். அக்னி மூலையில் குடிநீர், நிலைப்பேழை, கழிப்பறை இருக்கக்கூடாது. வீட்டின் அக்னி மூலையில் மின்சாதனங்களை வைக்கலாம். சுவற்றில் படப்பட்டியை பதிப்பதாயின் நிருதியில் பதிக்கவும். சில இடங்களில் விதிவிலக்காக இந்திரன் மூலையில் கழிப்பறை அமைக்கலாம். பொதுவாக வீட்டில் எந்த இடங்களில் எடை மிக்க பொருட்களை வைக்கலாம் என்பதை அறிந்து வைக்க வேண்டும். தொழில் நிறுவனங்கள், கடைகளுக்கும் வாஸ்து பார்க்க வேண்டுமா என்ற கேள்வி இயல்பான கேள்வி. தொழிற்சாலைகள் முதல் ஒரு சிறிய கடை வரை வாஸ்துப்படி அமைந்தால் அதன் வளர்ச்சி அபரிதமாக இருப்பதை அனுபவபூர்வமாக நாம் பார்க்கலாம். அலுவலகத்தில் எந்த திசையில் இருந்து வரும் வாடிக்கையாளர்களை எதிர்நோக்க வேண்டும், நாம் எந்த திசையில் அமர வேண்டும் என்று பார்க்கலாம். வாடிக்கையாளர்கள் உள்ளே நுழையும் போது அவர்களுக்கு முதுகை காட்டியபடி அமரக்கூடாது. அடுத்து அவர்கள் வடக்கில் அமர்ந்து நாம் தெற்கே அமரக்கூடாது. தென்மேற்கில் அமர்ந்து கிழக்கு நோக்கி இருக்கலாம். வடக்கிலிருந்து கிழக்கிலிருந்து வரும் வாடிக்கையாளர்களை தெற்கிலிருந்து வரும் வாடிக்கையாளர்களை வரவேற்கலாம்.
நமக்கு பின் நம்முடைய முன்னோர்களின் படங்களை வைக்கலாமா என்ற சந்தேகம் எல்லாருக்குமே உண்டு. தாராளமாக வைக்கலாம். நமக்கு பின்னே அழகிய இயற்கை காட்சிகள், மலைகள், ஓடும் குதிரை படங்களை வைக்கலாம். நம் அலுவலகத்தின் வடகிழக்கு மூலையில் தண்ணீர் விட்டு அதில் மலர்களை போட்டு வைக்கவும். மணிக்கொடி போன்ற நிலையில் வளரும் செடிகளை வைக்கலாம். பணப்பெட்டி அல்லது பீரோ தென்மேற்கில் இருப்பது மிக நல்லது. கல்லாப்பட்டியை கைக்கு லாவகமாக வைத்துக்கொண்டு தென்மேற்கில் பீரோ வைத்துக் கொள்ள வேண்டும். தென்கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கில் பீரோ வைப்பதை கண்டிப்பாக தவிர்க்கவும். வாஸ்து குறைகளை போக்கும் சிறு பரிகாரங்கள். ஈசான மூலையில் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு வைத்தல், வண்ண மீன் தொட்டி வைத்தல், பசுமையான செடிகளை வளர்த்தல், மஞ்சள் குழைத்து வீட்டு கதவு ஜன்னலில் ஸ்வஸ்திக், ஓம், சூலம் போன்ற குறிகளை இடல், மாவிலை தோரணம் கட்டுதல். அவ்வப்போது பஞ்சகவியத்தை, பஞ்சகவியம்னு என்ன, பசுவின் பால், தயிர், நெய், சாணம், கோமயம் ஆகியவற்றின் கலவை தான் பஞ்சகவியம். வீட்டை சுற்றியும் உள்ளேயும் தெளித்து விடல். இதெல்லாம் வாஸ்துங்க. நான் வந்து அஷ்டக வர்க்க கணித முறைப்படி தான் வாஸ்து நான் சொல்கிறதுங்க. எப்படி ஒரு MBBS general, MS, MD, FRCP, MRCP, ortho அப்படின்னு இருக்காங்க, அந்த மாதிரி வந்து நான் அஷ்டக வர்க்க கணித முறைப்படி தான் உங்கள் ஹாரஸ்கோப்பை தனியாக ஆய்வு பண்ணி எந்த படி வைக்கிறான்னு வாசல், பெட்ரூம், கிச்சன் இதெல்லாம் பண்ணிக்கணும். மற்றபடி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு சிறப்பான முறையில் வாஸ்து வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.